இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. இரண்டாவது இடம் எப்படிங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக பற்று வைத்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பேச்சு திறன் இவங்களுக்கு அருமையாக இருக்கும். பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். அடிப்படையான கல்வி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. வருமானத்துக்குரிய ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஆளும் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனாரு கலைகளுக்கு வல்லவல், காதல் கிரகம், அதோடு கூட வருமானத்திற்கு உரிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பொருளீட்டக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசினா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருளாதாரத்துலேயும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். ஒருவருடைய பேச்சின் மூலிமா நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். வருமானம் சேமிக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி, நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி, நிர்வாகத்திறன் உள்ள ஒரு ராசி அப்படின்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட பிறந்தப்ப இருந்ததை விட நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம் அப்படின்னே சொல்லலாம். அடிப்படையான கல்வித்திறன் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால நல்ல ஒரு தனம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தின் மீது அதிக அன்பும் பாசமும் வைத்திருக்கக்கூடியவங்க. உங்களுடைய ராசியில் சனி பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமையும் போது நல்ல ஒரு தொழில் அமையும். பெரும்பாலும் விவசாய தொழில் மீது ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமாக இறங்கி அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்கள அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தாய் தந்தையார் மீது அதிகம் பற்று வைத்திருக்கக்கூடியவங்களா அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். முக அழகு, ஒரு இளமையான தோற்றம் துள்ளலோடு இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் வீடு வந்து தெற்கு திசையில் அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோடு கூட இந்த ரிஷபராசி என்பவர்கள் கலையிலேயும் கலை சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்க. நறுமணப் பொருட்கள் வாங்குறது, அதோடு கூட ஆடைகள் வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் அதீத பிரியர்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியில் இந்த ரிஷபராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. சாது பிறண்டால் காடு கொள்ளாது என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பக்காவாக பொருந்தும். சரி, இவங்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக அமையப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவது ஒரு வழக்கம். அந்த கிரக நிலை மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சின்ன சின்ன தாக்கங்கள் ஏற்படும். அந்த வகையில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன இந்த மாதத்தில் கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு கோளாறு, மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வைட்டமின் குறைபாடு இருக்குது, மினரல்ஸ் போதுமான அளவுக்கு இல்லை, ஹார்மோன் குறைபாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் ரிஷபராசி என்பவர்கள் மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சுபகாரியங்களும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க விஷயத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல சந்தோஷம் தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை முடியாமல் இருந்த இழுபறியாக இருந்த ஒரு விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத மன அழுத்தம்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. பெற்றோர்கள் விஷயத்துலேயும் பெரியவங்களுடைய விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டு பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இல்லை அப்படின்னா மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. பெற்றோர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்ன இல்லையா, விநாயகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மனம் ஒரு தெளிவாக யோசிக்கும் போது, நல்ல ஒரு தெளிவான சிந்தனையில் இருக்கும்போது மன அழுத்தம் அதிகமாக ஏற்படாது. அதனால தான் அந்த ஞானத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய விநாயகரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றிகரமாகவும் நல்ல ஒரு சாதகமாகவும் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இழுபறியாக இருந்த நிலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடை செய்யுங்க. உங்களுக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பொருளாதார விஷயத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஒவ்வொரு காரியத்திலுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் முருகன் வழிபாடு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில மதியம் 1 மணி 2 மணிக்கு உள்ள எலுமிச்சம்பழ ஊறுகாயோ அல்லது ஏழைகளுக்கு ஏதாவது எலுமிச்சம்பழ சாதமோ இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு அனுகூலமான பலனை இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் குறையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த எதிர்பார்த்த இடமாற்றம், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சொந்த வீடு இல்லாத இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. புது வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்கு மத்தியில் நல்ல ஒரு அமைதியான நபராக, ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த காலகட்டத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வள வர போறீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். என்ன ஒன்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களுமே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் நீங்கள் எடுக்கிற காரியத்தை ஓரளவுக்கு அனுகூலமாக அமைக்கிற இடத்துல இருக்கிறார். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. மற்றவங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். முடிந்தால் சனிக்கிழமை போங்க, இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமையில போய் வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா